ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேருதான் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வெளிமல கரோகரா, கச்சிம்பை சின்ன கரோகரா.
தீதுற்றே எழு பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா. தீதுற்றே எழு திங்களாலே தீயை தூவிய தென்றலாலே போதுற்றாடும் அனங்கனாலே போத பேதை நலங்கலாமோ. வேதத்தோனை முனிந்த கோவே வேடப்பாவை விரும்பும் மார்பா ஓதச்சூதம் எறிந்த வேலா ஊமை தேவர்கள் தம்பிரானே. போதுற்றாடும் அனங்கனாலே போத பேதை நலங்கலாமோ ஓதச்சூதம் எறிந்த வேலா ஊமை தேவர்கள் தம்பிரானே, ஊமை தேவர்கள் தம்பிரானே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 1047. தீதுற்றே எழு திங்களாலே. பொது திருப்புகழ். தீதுற்றே எழு திங்களாலே, எனக்கு துன்பம் இடையூறு செய்யவே எழுகின்ற நிலவாலும், தீயை தூவிய தென்றலாலே, நெருப்பை அள்ளி வீசுகின்ற தென்றல் காற்றாலும், போதுற்றாடும் அனங்கனாலே, தனது மலர்பானங்களை எடுத்து ஆடும் பிரயோகித்து அல்லது மாலை போதிலே வந்து விளையாடும் அனங்கனாலே மன்மதனாலும், போத பேதை நலங்கலாமோ, அறிவுள்ள இந்த பெண் கஷ்டப்படுதல் நன்றா. வேதத்தோனி முனிந்த கோவே, வேத நாவினாம் பிரம்மனை கோபித்த தலைவனே, வேடப்பாவி விரும்பும் மார்பா, வேடர்களின் பெண் வள்ளி விரும்புகின்ற அல்லது வள்ளியை விரும்பும் திருமார்பனே, ஓதச் சூதம் எரிந்த வேலா, கடலில் மாமரத்தை எரிந்த பிளந்தெறிந்த வேலாயுதனே, ஊமை தேவர்கள் தம்பிரானே, சகலகலா வல்லவனாம் உன் முன்னே வாயிலிகளாகிய ஊமைகளாம் தேவர்களுக்கு தம்பிரானே தலைவனே, பேதை நலங்கலாமோ.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.